இந்த பொதுவாக இந்த தலைவலி, இந்த கழுத்து வலிக்கெல்லாம் அடிப்படை காரணங்கள் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை, சளி தொந்தரவுகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இங்கே நோயினா என்ன நினைக்கிறோன்னா, தலைவலினா தலையில் பிரச்சனை, கழுத்து இல்லைன்னா கழுத்து வலினா கழுத்தில் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களே தவிர, நோய்க்கு அடிப்படை காரணத்தை வந்து நம்ம உணர முடியாமல் ஒரு பிரச்சனையை மட்டுமே பார்க்குறோம். அந்த பிரச்சனை ஏற்படுற மூல காரணங்களை நம்ம பார்க்காதனால தான் இந்த நோயில் தொடர்ந்து இருக்கக்கூடியவங்க ரொம்ப காலம் அந்த தலைவலிகளையும் கழுத்து வலியிலையும் இருக்கக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க. இதனால தான் மயக்கம் வருது அப்படின்றாங்க. பொதுவாக வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு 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 பிரச்சனை தலைவலின்னா 10 பேருக்குமே 10 விதமான காரணங்களை கண்டறிவது தான் அக்குபஞ்சர். அந்த நாடி 10 பேருக்குமே 10 விதமான தொந்தரவுகள் இருக்கும், 10 விதமான காரணங்கள் இருக்கும். அதே மாதிரி கழுத்து வலிக்கும் அதே தான். ஒரு வலின்னா நோயின்று தீர்மானிக்கிறதில்ல நாங்கள் அந்த வலி ஏற்படக்கூடிய காரணங்களை கண்டறிஞ்சு சிகிச்சை அளிக்கிறதுனால தான் நிரந்தரமான ஒரு தீர்வை இந்த மருத்துவம்.